நடிகர் விஜய் சேதுபதியால் களை இழந்த பிக் பாஸ் தற்போது களை கட்டும் ஜீ டிவி சரிகமப. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நான் அதிக டிவிலாம் பார்க்கறதில்ல. இந்த பிக் பாஸ் ஒரே ஒரு எபிசோட் கூட நான் பார்த்ததில்ல. என் நண்பர்கள் சில பேர் பார்த்துருக்காங்க. அம்மா இப்போ 8th season நினைக்கிறேன். முன்னாடிலாம் கமல் இருந்தார். அவர் மக்கள் நீதி மையத்தை கூட செலவுக்கு உதவி தின்னார், நல்லா சம்பாரிச்சாங்க. ஹிந்தியில் சல்மான் கான் யார் யாரோ வெளிநாட்டில் பிக் பாஸ் ப்ரோக்ராம் அப்படியே இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பிக் பாஸ்ல எப்படி ஒரு செட்டு போட்டு 100 நாள் இருக்கிறது, நிறைய பேர் வெளியேற்றுறது எல்லாமே அது மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி தானே. திடீர் திடீர்னு ஓவி ஆர்மின்லாம் சொன்னாங்க, யார் வருவாங்க இல்லை டைட்டில் வின்னர்லாம் சொல்லிப்பாங்க. அதனால் அதுக்குன்னு ஒரு மார்க்கெட் இருந்தது. கமல் வயசாயிடுத்து முடியல, இப்போ அதுக்கடுத்து மாற்று ஆள் வரணும்னு விஜய் சேதுபதியை போட்டாங்க. ஆனால் இந்த முறை பிக் பாஸ்க்கு அவ்வளோ மார்க்கெட் இல்லை. இப்போ லேட்டஸ்ட் டிஆர்பி ரேட்டிங் எது நோக்கி போகுதுன்னா ஜீ டிவியில் வர சரிகமப நிகழ்ச்சி. இப்போ கடைசியாக சில வாரங்களில் அதுதான் பெரிய ஹிட்டாயிருக்கு. பிக் பாஸ் களை இழந்திருக்கு. சரிகமப்பால பலவித பாடல்கள் பல விஷயங்கள் நடக்கிறது. நிறைய ரசிகர்களை அதை நோக்கி பார்வையிட்ட இடம் வச்சிருக்கு. டிஆர்பி ரேட்டிங்லாம் தான் சொல்லுது. ஆனால் பிக் பாஸ் இல்லை. காரணம் விஜய் சேதுபதி தான். அவருக்கு என்ன பேசணும்னு அவருக்கே தெரியாது, ஹிந்தி தெரியாது போடான்னு ஏதோ தமிழ்வார், அப்புறம் ஏதோ பண்ணிட்டு ஹிந்தி படங்களெல்லாம் நடிப்பார். திடீர் திடீர்னு கருத்து போராளியாக இருப்பார். அந்த மாதிரி கருத்து போராளியாக இருந்து இவருக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் சீனியராக இருந்து இப்போ அந்தளவுக்கு மார்க்கெட் இல்லாத ரஞ்சித்தெல்லாம் இவருனும் அப்படியே உச்சத்தில் இருக்க மாதிரி சீன் போட்டு பேசியிருந்தார். விளைவு இவருடைய இந்த ஆட்டிடியூடு மக்களுக்கு பிடிக்கல. நயன்தாரா கூட அந்த காம்பேரா வரேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல இருக்கு. விஜய் சேதுபதி வாங்கிட்டார். நயன்தாரா காம்பேரா இருந்தால் கூட ஏதோ ஓட்டிருக்கு. நயன்தாராக்கு 45 வயசு ஆக போகுது. அதாவது இருந்தால் கூட யாராவது பார்த்துருப்பாங்க. விஜய் சேதுபதியை பார்க்க மக்கள் விரும்பவில்லை, அவ்வளோதான். ஏன்னா இவர் சாதாரண சினிமாக்காரங்க, இவங்களுக்கு அப்படியே உலகத்தில் தனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி நினச்சிருந்தா கமல் அப்படி பண்ணால் இது அப்படியே கமலுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் அரசியலில் சில விஷயம் பண்ணாலும் வானதி இதெல்லாம் வாங்கி கட்டிட்டார் தேர்தலில். அந்த மாதிரிலாம் சும்மா நானும் கருத்து போராளி திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒன்று வந்துட்ட பிறகு தனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி எதுவுமே தெரியாத இந்த குறுகிய வட்டத்தில் இருக்க சினிமாக்காரங்களாம் இப்படி பண்ணால் மக்கள் இப்படி தான் புறக்கணிப்பாங்க, அவ்வளோதாங்க. அதை விட சைந்தவி இவங்கெல்லாம் கலந்துக்கிற சரிகமப்பாவை மக்கள் நிறையா பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. ஆக மொத்தத்தில் விஜய் டிவிக்கு விஜய் சேதுபதியால் பெரிய இடிதான். நன்றி, வணக்கம்.